இலங்கையில் நிகழவிருந்த மிக பெரும் விமான அனர்த்தம் ஒன்று தவிர்க்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக 202 பயணிகள் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து இன்று இரவு புறப்பட்ட Turkish Airlines TK 733 என்ற இலக்கம் கொண்ட விமானமே இவ்வாறு விமான அனர்த்தத்திலிருந்து இன்றைய நாள் தப்புவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த துருக்கிய ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான டர்க்கிஷ் ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான விமானமானது இன்று 9:30, இரவு 9:30க்கு கொழும்பிலிருந்து புறப்பட்டு அதற்கு பிறகு மறுபடி 12:28க்கு கொழும்பிலேயே பத்திரமாக தரையிறக்கப்பட்டது. இப்போது விமானத்தில் பயணித்த பயணிகள், விமான ஓட்டிகள், விமான சிப்பந்திகள் அத்தனை பேருமே பாதுகாப்பாக இருப்பதாக கட்டுநாயக்க விமான நிலையம் உறுதிப்படுத்தி இருக்கிறது. என்ன நடந்தது? இந்த விமானம் எதற்காக மீண்டும் கொழும்புக்கு கொண்டு வரப்பட்டது? என்ன கோளாறு? இப்படியான விடயங்கள் எங்கள் மத்தியில் கேள்விகளாக இருக்கிறது. கொழும்பு கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து இந்த இரவு 9:30க்கு வழமையாக துருக்கியின் இஸ்தான்புல் நோக்கி பயணிக்கின்ற டர்க்கிஷ் ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான TK 733 என்ற ஏர்பஸ் A330 விமானம் ஒன்று புறப்பட்டிருக்கிறது. அது தரையிலிருந்து எழுந்து வானுக்கு எழுகின்ற சூழ்நிலையிலேயே ஒரு சில நிமிடங்களிலேயே விமான ஓட்டிக்கு லேண்டிங் கியர் பிரச்சனை ஒன்று இருப்பதை உணர்ந்திருக்கிறார். உடனடியாக அந்த விமானி இந்த விமானத்தை ஒரு குறிப்பிட்ட அளவு உயரத்துக்கு உயர்த்துகின்ற நேரத்திலேயே கட்டுநாயக்க விமான கட்டுப்பாட்டு மையத்துக்கு தொடர்பை ஏற்படுத்தி இப்படியான பிரச்சனை ஒன்று இருப்பதை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே அவசர தரையிறக்கத்துக்கான தயார்நிலையில் தாங்கள் இருப்பதாக கட்டுநாயக்க விமான நிலையத்தின் கட்டுப்பாட்டு மைய அதிகாரிகள் விமான ஓட்டியோடு தொடர்பு கொண்டு தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில் அவசர தரையிறக்கத்துக்கான ஏற்பாடுகள் முழுக்க அவசர கால நிலையின் அடிப்படையில் இவ்வாறு எமர்ஜென்சி லேண்டிங்குக்காக தயார் செய்யப்பட்டுக் கொண்டிருந்தன. விமான நிலையத்திலே தீயணைப்பு படையினர், அதுபோல மருத்துவ உதவி குழுக்கள், ஆம்புலன்ஸ், நோயாளர் காவு வண்டிகள் அத்தனையும் தயார் நிலையில் இருந்தன. இதற்கிடையில் அப்போதுதான் பயணத்தை மேற்கொள்ள ஆரம்பித்த விமானம் என்ற அடிப்படையிலும் 9 மணித்தியாலங்கள், கிட்டத்தட்ட 8 தொடக்கம் 9 மணித்தியாலங்கள் துருக்கி வரை பயணிக்கின்ற விமானம் என்ற அடிப்படையிலும் ஏராளமான எரிபொருள் அந்த விமானத்தில் இருந்திருக்கிறது. இதன் அடிப்படையில் ஃபுயல் பேர்னிங் என்று சொல்வதைப் போல அவசரமாக தரையிறக்கப்படுகின்ற விமானத்திலே அதிகமான எரிபொருள் இருந்தால் அசம்பாவிதங்கள் நிகழக்கூடும் என்ற அடிப்படையில் அந்த எரிபொருளை எரிப்பதற்காக 2 மணித்தியாலங்கள் இலங்கையின் வடமேற்கு கரையில் உள்ள சிலாபம் நகரத்துக்கு மேலே வானத்தில் இந்த விமானம் வட்டமிட்டிருக்கிறது. அந்த 2 மணித்தியாலங்களில் கிட்டத்தட்ட 6300 கிலோமீட்டர் பறந்திருக்கிறது விமானம். அதற்கு பிறகு பத்திரமாக அனைத்து ஏற்பாடுகளும் தயார் செய்யப்பட்ட பிறகு அதிகாலை 12:28 அளவில் விமானம் பத்திரமாக கட்டுநாயக்க விமான நிலையத்திலே தரையிறக்கப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பான தரையிறக்கத்தோடு விமான பயணிகள், விமானத்திலே பயணித்த அத்தனை பேரும் இப்போது கட்டுநாயக்க விமான நிலையத்திலே கொண்டு வரப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் அனைவரும் பாதுகாப்பாக சுகநலத்தோடு இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. விமானம் இப்போது பரிசோதிக்கப்பட்டு வருகிறது. இந்த தரையிறக்கும் லேண்டிங் கியரில் இருக்கின்ற பிரச்சனை, அந்த கோளாறு தொழில்நுட்ப விடயம் தொடர்பாக ஆராயப்பட்டு வருவதாகவும் மீண்டும் விமானம் பறக்கின்ற நேரம் குறித்த விமானத்தை பற்றிய புதிய தகவல்கள் அறிவிக்கப்படும் என்று கட்டுநாயக்க விமான நிலைய மையம் தெரிவிக்கிறது.
இன்று அதிகாலை வேளை இலங்கை நேரப்படி 4:30 அளவில் துருக்கிக்கு சென்றிருக்க வேண்டிய இந்த விமானம் இப்போது தாமதித்திருப்பதன் காரணமாக பயணிகளுக்கு ஏற்பட்ட அசௌகரியங்களுக்கு அடுத்த கட்ட மாற்று நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக துருக்கிய ஏர்லைன்ஸ் தெரிவித்திருக்கிறது. இந்த விமானம் மீண்டும் திரும்பி வரப்போகிறது என்ற அடிப்படையில் அவசர கால நிலை ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தாலும் கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து புறப்படுகின்ற ஏனைய விமானங்கள், அதுபோல வந்து சேர்கின்ற விமானங்கள் ஆகியவற்றுக்கு எந்த ஒரு இடையூறுகளும் ஏற்படவில்லை என்று வழமையான பணிகள் அங்கு இடம்பெற்றிருந்ததாகவும் கட்டுநாயக்க விமான நிலைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. உண்மையில் உயிர்கள் காப்பாற்றப்பட்டதும் பெரிய ஒரு விமான அனர்த்தம் தவிர்க்கப்பட்டதும் மிகச்சிறந்த விடயங்களாக அமைகின்றன.